அதை காமினா அதை காமி. சும்மா ஆ அந்த ஆ அண்ணா, படம் மெஸன்ஜர் எப்படி இருந்தது?
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருந்தானே அண்ணா? படம் எப்படி இருந்தா? நல்லா இருந்துங்களா?
மெஸன்ஜர் படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருந்தா? ஆ, உள்ள போனா மேடம். படம் எப்படி வந்த?
டைரக்டர் ரமேஷ் இளங்காமணி நல்ல ஒரு படைப்பை படைச்சிருக்காரு. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு தயாரிப்பு தயாரிச்சதில்லை. இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, நானும் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நல்ல பாடல்களும் அருமையாக பண்ணியிருக்காரு. மியூசிக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லவ் ஸ்டோரி எக்ஸலண்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நூறு நாள் ஓடணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். ரமேஷ் இளங்காமணி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சு, அதாவது ஒரு ஆவி கூட வந்து வாழலான்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது ஆவி இல்லை, ஆவி இருந்தால் நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாதுன்ற ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல ஒரு ஆவியா இருந்தாலும் ஒரு லவ் அஃபெக்ஷன் வந்துட்டாக்கா அவங்க கூட வந்து எப்படி நம்ம வந்து காதல் கொண்டு உயிர் வாழ்ந்து அதை நினைச்சு ஒரு கருமுட்டைகளை வச்சு அதை உயிர் கொண்டு ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய நமக்கு முன்னாடி நேசிச்சவங்களை கூட இருந்து அவங்க கூட வாழலான்றதுக்கு ஒரு உதாரணம், ஒரு எடுத்துக்காட்டு. நல்லா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு, சூப்பர்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இருக்கு. ஆஹ் பேய் படம்னாவே ரொம்ப பயமா இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஆவியை வச்சு ஒரு நல்ல கதை சொல்றாங்க. லாஸ்ட்ல கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. டைரக்டர் புது டைரக்டர் தான், ஒரு ரமேஷ்ன்றவரு, அவர் நல்லா எடுத்திருக்காரு. போய் பாருங்க, எல்லா ஃபேமிலியா பார்க்கலாம். காமெடி இருக்கு, பசங்களும் போய் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா சினி ஃபீல்ட் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி நிறைய அப்கமிங்ஸ் படம் வந்து அவர் எடுக்கணும்னு நாங்கள் விஷ் பண்ணுறோம். Movie is nice concept, new கான்செப்டாக இருக்குது படம். ஓல்டாக எல்லாமே இது மாதிரி படம் பார்த்துருக்கோமானா ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது, பார்த்தோமா தெரியல. பட் இது வந்து நியூவாக இருக்குது. ஸோ வந்து டாக்டர் ஓகே நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ welcome பண்ணுறோம்.